எவ்வளோ பெரிய கோவிலா இருந்தாலும், எவ்வளவு பிரம்மாண்டமான கோவிலா இருந்தாலும் வந்துட்டு அங்க கன்னிகளுக்குன்னு தனியான ஒரு இடம் இருக்கு. என்னதான் கிராமமா இருந்தாலும் அந்த கிராமத்துல குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு இருந்து அங்க நம்ம சாமி கும்பிட போனாலும் kanni பூஜை, kanni தெய்வத்தை வழிபட்டுட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட தனித்துவம் வாய்ந்த சப்த கன்னிகள்னா யாருன்னு நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
சாமுண்டீஸ்வரி ஒரு பேரை சொன்னாலே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் போயிடும். ஆனா என்ன ஒண்ணுன்னா, சாமுண்டீஸ்வரிய வழிபாடு முறைகள் இருக்கு.
கண்டிப்பா
அது முழுக்க முழுக்க நியாயமா ஒழுக்கமா இருந்தா சூப்பரான தெய்வமா இருப்பாங்க.
கண்டிப்பா.
தவறான ஒரு வழிபாடா இருந்துச்சுன்னா அவளே அழிச்சு.
இல்ல இன்னுமே சில ஊர்கள்ல சில கிராமங்கள்ல kanni தெய்வம் சொல்லி பார்த்தாலே ஒரு கல்லு தான் இருக்கு.
ஆமா,
நடு காட்டுக்குள்ள ஒரு கல்லுல தனியா இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு திருவிழா நடத்துவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பூஜை நடத்துவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம பார்த்திருக்கோம். ம்.
அதுதான் ஏழு கல்லுகள் வச்சு வழிபாடு செய்யறது. முனீஸ்வரர்னா மூணு கல் வைப்பாங்க, ஒரு சிலர் அஞ்சு கல் வைப்பாங்க. அதே போல பச்சையம்மன் கோயில் போனீங்கன்னா ஏழு அண்ணமார்கள், ஏழு முனீஸ்வரர் இருப்பாங்க, ஏழு கலர்ல இருப்பாங்க. அதே போலதான் இவங்கெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி ஆதி தெய்வம் அப்படின்னா சப்த கன்னிகள் சொல்லுவோம்.
பிறந்ததே வந்து kanni அவதரிச்சிருக்காங்க. அவங்க யாரு வயிற்றுலயும் பிறந்து சின்னதுல இருந்து வளர்ந்து அந்த மாதிரி இல்லை, அவங்க இருக்கும் போதே வந்து kanni தெய்வமா இருந்திருக்கிறாங்க.
ஆமா, கன்னியா கருவில் வராதவர்கள், கருவில் வளராத பிள்ளைகள் இவங்கெல்லாம். எப்படி வந்து முருகரை ஒரு ஆணுக்கு பிறந்த ஆண்மகன், ஆண் சக்தியோட வீரியம் அதிகமா இருக்கிறது முருகப்பெருமான்.
ம் ம் ஆண்மகன். ம்.
அதே போலதான் இந்த saptha kannikal.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். சிந்து சமவெளி காலத்துல இருந்து ஒரு தெய்வத்தை விடாம கும்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லா புராண கதைகளிலும் சரி, எல்லா இதிகாச கதைகளும் சரி, ஒரு கோவில் கட்டணும்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் பண்ண போறோம்னா இவங்களோட அனுமதி இல்லாம எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய kanni தெய்வங்களை, kanni மாதாக்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவங்க யாரு, அவங்களை எப்படி வழிபடணும், அவங்க எங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்குரிய தனித்துவம் என்ன அப்படிங்கிற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
எல்லா நேயர்களும் கேட்டனால இந்த விஷயத்தை, இந்த டாபிக் எடுத்து நம்ம இன்னைக்கு பேசுறோம். சப்த கன்னிகள்னா யாரு? எல் எவ்வளோ பெரிய கோவிலா இருந்தாலும், எவ்வளவு பிரம்மாண்டமான கோவிலா இருந்தாலும் வந்துட்டு அங்க கன்னிகளுக்குன்னு தனியான ஒரு இடம் இருக்கும். என்னதான் கிராமமா இருந்தாலும் அந்த கிராமத்துல குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு இருந்து அங்க நம்ம சாமி கும்பிட போனாலும் kanni பூஜை, kanni தெய்வத்தை வழிபட்டுட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட தனித்துவம் வாய்ந்த சப்த கன்னிகள்னா யாருன்னு நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள், சப்த தெய்வங்கள், கிராமத்து தேவதை, குலதெய்வம், kanni தெய்வம், இது எல்லாத்துக்கும் ஒரே ரூபமானவங்க இந்த சப்த மாதாக்கள், saptha kannikal.
ம்
அதாவது இறைவனுடைய ரூபத்தை நம்ம வடிவமைச்சு இவர் தான் முருகர், இவர் தான் சிவனு அப்படின்னு கும்பிடுறதுக்கு முன்னாடியே இருந்த ஒரு சக்தினா இந்த ஏழு தெய்வம் தான்.
ம்.
இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போய் பாத்தீங்கன்னா சோழன் ப ஒன்பதாம் நூற்றாண்டுலாம் முன்னாடி போனீங்கன்னா ஒரு கல்லுல ஏழு பொட்டு வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
இல்ல, இன்னுமே சில ஊர்கள்ல சில கிராமங்கள்ல kanni தெய்வம் சொல்லி பார்த்தாலே ஒரு கல்லு தான் இருக்கு.
ஆமா,
நடு காட்டுக்குள்ள ஒரு கல்லுல தனியா இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு திருவிழா நடத்துவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பூஜை நடத்துவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம பார்த்திருக்கோம். ம்.
அதுதான் ஏழு கல்லுகள் வச்சு வழிபாடு செய்யறது. முனீஸ்வரர்னா மூணு கல் வைப்பாங்க, ஒரு சிலர் அஞ்சு கல் வைப்பாங்க.
ம்.
அதே போல பச்சையம்மன் கோயில் போனீங்கன்னா ஏழு அண்ணமார்கள், ஏழு முனீஸ்வரர் இருப்பாங்க, ஏழு கலர்ல இருப்பாங்க.
ம்.
அதே போலதான் இவங்கெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி ஆதி தெய்வம் அப்படின்னா sapthakannigal. அதே போல ஆஹ் உம்
கற்காலத்திலேயே அந்த காலத்தை மீன் மனுஷங்களா வர்றதுக்கு முன்னாடி இருந்த ஒரே தெய்வம் தான் sapthakannigal.
உலகம் தோன்றிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் உருவெடுத்தது இந்த ஒரு கல்லு.
ம். ம். ம்.
அதாவது ஒரு பெரிய கல்லுல ஏழு பொட்டு வச்சு கும்பிட்டாங்க.
ம்.
அதை தான் நம்ம இப்ப வந்து ஹீலிங்னு செவன் சக்ராஸ்ன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, ஆமா.
எல்லாத்துக்கும் உள்ள மறைபொருள் ஆதாரம் வந்து saptha kannigal.
சப்த கன்னிகள். ம்.
இந்த saptha kannigal அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு புராணங்கள் இருக்கு, வரலாறுகள் இருக்கு, வழிபாடு முறைகள் எவ்வளவோ இருக்கு.
அவங்களோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க. சப்த கன்னிகள்னா முதல்ல யாரு, அவங்களோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க.
உம் அப்ப இந்த saptha kannigal எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலயும் குலதெய்வம் இருக்கும்.
ம்.
ஆஹ் முனீஸ்வரன்வாங்க, ஐயனாருன்வாங்க, பெருமாளுன்வாங்க, முருகருன்வாங்க, எல்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
எல்லாருடைய வம்சத்துலயும் இந்த ஏழு கன்னிகள்ல ஒரு kanni குலதெய்வமா வருவா கண்டிப்பா.
ம். கண்டிப்பா.
அதாவது இதே வந்து வந்து பாத்தீங்கன்னா பிரசன்ன சாஸ்திரமா இருக்கட்டும், சா வேத சாஸ்திரமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட மனுஷனுக்கும் ஃபர்ஸ்ட் குலதெய்வம் kanni தான்.
ம். ம்.
ரெண்டாவது தான் அவங்கள காவ காத்தவங்க. இப்ப சப்த கன்னிகளுக்கு வந்து காவ காத்தவங்க யாரு? வீரபத்ரன்.
ம்.
அதே போல ஓ இப்ப முனீஸ்வரர் தாங்க எங்க குலதெய்வம், கிடையவே கிடையாதுங்க, வேற எதுவும் கிடையாதுன்னுவாங்க. கேட்டீங்க காட்டேரி கும்பிடுவீங்கன்னா ஆமான்னுவாங்க.
ஆமான்னு சொல்லுவாங்க.
அங்க ஒரு kanni உட்கார்ந்துருப்பா, அவ மாதாவாய் உட்கார்ந்துருப்பா.
ம். ம்.
அதே போலதான் எல்லாருமே வந்து இப்ப இந்த யூடியூப்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கறவங்களுக்கும் சரி, இல்லை இது வரைக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் சரி, உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்றதோட பிளஸ் உங்களுடைய தெய்வம் என்ன, kanni தெய்வம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் இணைச்சு க வழிபாடு செய்யும் போது உங்களோட வம்சாவளியில இருக்கக்கூடிய பிரச்சனை, கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, தொழில் சிறக்கல, நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்தோம், திடீர்னு தடையாயிடுச்சு, திருஷ்டி ஆயிடுச்சு, இதெல்லாம் சொல்லுவாங்க.
இல்ல, இப்ப சில பேருக்கு வந்துட்டு ஆஹ் எங்களோட குலதெய்வம் இவர் தான், இப்ப எங்களோட குலதெய்வம் கருப்புசாமி தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆனா அவங்களுக்கு அந்த kanni தெய்வம் தெரியாது.
ம்
kanni தெய்வத்தை வழிபட்டிருக்க மாட்டாங்க, இல்ல மறந்து போயிருக்கும் ஏதாவது ஒரு விஷயம். ஏன்னா kanni தெய்வம் சொன்னாலே வந்துட்டு அது ஒரு ஒளி தான்.
ஆமா,
ஒரு கல்லு ஒரு மாடம் வச்சு ஒரு ஒளி தான் இருக்கும். இப்படி தெரியாதவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க?
கண்டிப்பா அவங்களோட முறைப்படி வந்து பிரசனம், சோழி பிரசனமோ இல்லை வெத்தலை பிரசனமோ இல்லை அவங்களோட குடும்ப தலைவரோட ஜாதகம் கொடுத்தாலே அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்றதை எடுத்து கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
அதை எடுத்து அவங்க வழிபாடு பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே நல்ல சிறக்கா இருக்கும்.
ஸோ அப்ப இந்த சப்த கன்னியோட வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபுராணத்திலயும் வருவாங்க, சக்தி புராணத்திலயும் வருவாங்க.
ம்.
ரொம்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உருவான சக்தி இது.
ம்.
அதாவது ஒரு பெண் வயிற்றில் பிறக்காத கன்னிமார்கள் உரு அவதரிச்சதே கன்னியாதான் அவதரிச்சாங்க.
ம். ம்.
இப்ப முருகரை என்ன சொல்லுவோம்?
பிறந்ததே வந்து kanni அவதரிச்சிருக்காங்க. அவங்க யார் வயிற்றுலயும் பிறந்து சின்னதுல இருந்து வளர்ந்து அந்த மாதிரி இல்ல, அவங்க இருக்கும் போதே வந்து kanni தெய்வமா இருந்திருக்கிறாங்க.
ஆமா, கன்னியா. கருவில் வராதவர்கள், கருவில் வளராத பிள்ளைகள் இவங்கெல்லாம். எப்படி வந்து முருகரை ஒரு ஆணுக்கு பிறந்த ஆண்மகன், ஆண் சக்தியோட வீரியம் அதிகமா இருக்கிறது முருகப்பெருமான்.
ம் ம். ஆண்மகன். ம்.
அதே போலதான் இந்த saptha kannikal. அதே அதை இதை வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஒரு ஒன்பது நூற்றாண்டுக்கு முன்னாடி சோழ மன்னன் வந்து ஆஹ் தன்னுடைய அரசவையில தன்னுடைய இடத்துல விழுப்புரம் மாவட்டம், இப்ப இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம், அங்க சப்த கன்னிக்கு விளக்கேத்தணும்னே ஒரு இடம் வச்சிருக்காங்க.
ம். ஓ, சோழ மன்னன்.
இப்பவும் இருக்கு. ஒன்பதாவது நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவில் அது. அங்க போனீங்கன்னா ஆஹ் விழுப்புரத்துல பிடாரிப்பட்டுன்ற ஊர்ல saptha kannikal, அதுக்கு முன்னாடி மாட விளக்கு ஏத்தணும்.
விழுப்புரத்துல இருக்கா? இப்பவுமே இருக்கு. ம்.
ரெண்டு வகையான விளக்கு இருக்கு. அது ஏத்துறதுக்கு இந்த சப்த கன்னிகளுக்கு ஏத்தணும்னு சொல்லி இன்னமும் வரலாறு சிற்பமா அந்த கோவில்கள் இருக்கு. ராஜராஜ சோழனோட இருபத்தி மூணாவது தலைமுறையில அது எடுத்திருக்காங்க. எப்படி ராஜராஜ சோழன் வந்து வாராகிய கட்டினாங்க.
ஓகே. ஆமா
மொத்த இந்த இந்த உலகத்திலே வந்து ஆதி வாராகி அப்படின்னா இப்ப திருப்பதியிலயும் இருக்காங்க, வாராகர் இருக்காரு, வாராகி இருக்காங்க.
ஆமா, வாராகி இருக்காங்க. ஆமா,
ஆனா அதுக்கும் முன்னாடி உருவானவதான் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வாராகி.
தஞ்சை தஞ்சை வாராகி.
அந் ஆமா, அந்த தஞ்சாவூர் கோவிலே கட்டத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடில இருந்து அந்த வாராகி இருக்கா.
ம். சாமி இருக்கு.
அந்த ராஜராஜ சோழன் தன்னோட போருக்கு செல்லும் போதும் சரி, எங்க செல்லும் போதும் அந்த அந்த வாராகியை கும்பிட்டதாக ஐதீகம் இருக்கு.
பார்த்துட்டு தான் போவோம். ம்.
வாராகி யாரு? இந்த சப்த கன்னியில ஒருத்தி.
ஒரு ஆளு. ம்.
அதுதான் சொல்ல வர்றது. சோ இதோட புராண கதை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஆஹ் காஷ்யப மகரிஷியோட பையன் தான் தெரியும் நம்மளுக்கு. காஷ்ய கஷ்யப ரிஷியும் இன்னொருத்தரும், ஒருத்தர் வந்து நரசிம்மரால வதம் பண்ணப்பட்டாரு, ஒருத்தர் வாராக வராகன்னால வதக்கப்பட்டாரு.
கஷி. ம். வாராகி. ஆ.
இவங்களோட இதுல வந்தவர் தான் அந்தகாசுரன். இந்த அந்தகாசுரன் வந்து பிரம்மா கிட்ட பல வரங்களை கேட்டு வாங்கி வ ரொம்ப பவர்ஃபுல்லா ஆயிடுறாரு. தேவர்களையும் மக்கள்களையும் ஆஹ் பழி வாங்குறாரு, கஷ்டம் கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல தன்னோட ஆணவத்தோட உச்சிக்கு சென்ற அவர் வந்து கைலாச கைலாசம் இடத்துக்கு போயிட்டு பார்வதியை அபகரிக்க முயற்சி செய்யறாரு.
ம்.
அப்போ சிவன் எடுத்த ருத்ர ரூபம் தான் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எடுக்கிறதா ருத்ர ரூபம்.
ஓ.
அந்த சிவன் வந்து உச்சக்கட்ட உக்கிர ரூபத்துல எழுந்த உடனே அப்பதான் வந்து அந்தகாசுரன் வாங்கின வரம் பத்தி தெரிய வருது. என்னன்னா, ஒரு கருவுல உருவாகக்கூடாது, குழந்தையா இருக்கக்கூடாது, எதுவும் இருந்தாலும் ஒரு கன்னிப்பெண் கையால தான் தனக்கு அழிவு வரணுன்றத பிரம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்காரு.
ம்.
அந்த நிமிஷம் சிவனிடமிருந்து தோன்றியவள் தான் யோகேஸ்வரி.
ம்.
அந்த யோகேஸ்வரியிலேருந்து வெளியில வந்தவ தான் மகேஸ்வரி.
ம்.
ஸோ இந்த யோகேஸ்வரி தன்னுடைய சக்தியை கொடுத்தது மகேஸ்வரிக்கு. மகேஸ்வரிக்கு துணையா வர்றதுதான் பிராமி.
ம்.
அது யாரு? பிரம்மங்கிட்டேருந்து வந்த சக்தி. அடுத்தது முருகரிடமிருந்து வந்தது கௌமாரி.
அடுத்து விஷ்ணு கிட்டேருந்து வந்தது வந்து வைஷ்ணவி, இந்திரன் கொடுத்தது இந்திராணி, வராகன் கொடுத்தது வராகி, யமன் கிட்டேருந்து வந்தவ தான் சாமுண்டீஸ்வரி.
இந்திராணி, சாமுண்டி. ம்.
இந்த சப்த கன்னிகளும் ஒரு சேர்ந்து அந்த அரக்கனை அழிச்சாங்க, வதம் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுமன் நிபுண், இல்ல இல்ல இது அடுத்தது, இது சிவபுராணத்துல முடிஞ்சிருச்சு.
அந்த பேர் தான் மகிஷாசுர மர்த்தினி அந்த பேரு. ஓகே ஓகே. ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுமன் நிசும்பன் சொல்லி ரெண்டு அரக்கர்கள்.
ஓகே.
இவங்களை அழிக்கிறதுக்காக பார்வதி தேவி எப்படி வந்து நீங்க நம்ம சூரியன்னு ஒரு இதை எடுத்தீங்கன்னா ஏழு சப்த ரதத்தோட சூரியன், அந்த சப்த கன்னிகளோட நின்னவ தான் பார்வதி.
ஆமா. ம்.
அந்த நின்ற கோலம் தான் மகிஷாசுர வர்தினி.
மர்த்தினி. ஆ.
அஷ்ட, அதாவது ஏழு சக்தியோட அவளோட சக்தியோட இணைஞ்சு அந்த ரூபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்தை நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா என்ன என்ன கெட்டது, ஒரு நெகட்டிவ்னஸ், ஒரு பில்லி சூனியம், ஒரு பிரச்சனை ஏதோ அந்த வட்டத்தை வரும்போதே பொசுங்கிடும். பேர்பட்ட விஸ்வரூப தரிசனம் அது நினைச்சாலே பொசுங்கிடும்.
நினைச்சாலே பொசுங்கிடும். மகிஷாசுர மர்த்தினியோட மகிமை.
உம் வர்தினி சிங்கத்துக்கு மேல கம்பீரமா உட்கார்ந்துருப்பா.
ம். கம்பீரமா. ம்.
அவளோட உக்கிர ரூபம் தான் இது பிரத்யங்கரா. அதாவது யானையுடைய தோலை மார்பகத்துக்கும், சிங்கத்தோடைய தோல் வந்து இடுப்புக்கும், புலியோடைய தோலை இடுப்புக்கும் சிங்கத்து மேல உட்கார்ந்துருப்பா.
பிரத்யங்கரா தேவி. சிங்கத்தோட உட்கார்ந்துருக்கோம். ம்.
அவதான் வந்து பிரத்யங்கரா, மகிஷாசுரியோட உக்கிர ரூபம்.
பிரத்யங்கரா தேவி. ம்.
அப்படி இருக்கும்போது இந்த சப்த கன்னிகளோட போறாங்க. இந்த சப்த கன்னிக்கு ஒருத்த ஹெட்டி ஹெட் வேணுமே, அந்த ஹெட்டு தான் வாராகி, படை தளபதி.
ம். ம்.
வாராகி போய் ஒரு இடத்துல நின்னுட்டானா அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் நிசப்தமாயிடும்.
அந்த ஏழு பேரோட படை தளபதியே வந்துட்டு வாராகி அம்மன் தான். ஆ.
வாராகி அதான்.
ம்.
சோ அந்த சக்தியோடைய பார்வதியோட படைத்தளவியா வாராகி போய் நிக்கிறா. நீ அந்த வாராகி இப்ப கால் எடுத்து இங்க வைக்கிறாங்கன்னா இந்த இடத்துல நெகட்டிவ்னஸ் எல்லாம் ஆஃப் ஆயிடும், எந்த இதுவுமே இருக்காது.
ஆமா.
பார்வதி போய் நின்ன உடனே வதம் பண்ணிட்டு வர வேண்டியதுதான்.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட விஸ்வரூபமான பார்வதிக்கே படைத்தளபதியா உட்கார்ந்தவ, அப்படிப்பட்டவ. அதனாலதான் வந்து அழகான ஒரு பெண் ரூபத்துல பன்றியுடைய முகத்தை வச்சு அவளுடைய சக்தியை வந்து அவ்வளோ பிரசத்தி.
முகம். ஆமா. ம்.
அதாவது பூமிக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை, இப்ப பாத்தீங்கன்னா செய்வன பிள்ளை சொன்ன என்ன செய்யறாங்க, மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு ஒண்ணுமே இல்லை. ஆஹ் ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சொன்ன சில பேர் நெகட்டிவா கூட எடுத்துக்குவாங்க. சில இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில மிருகத்துடைய கொழுப்பை எடுத்துட்டு போய் ஒரு நல்லா வளர்ற ஒரு கம்பெனி மேல போட்டுட்டாங்கன்னா அந்த கம்பெனி நிசப்தமாயிடும்.
ம். ஓ.
இது சின்ன சிம்பிள் தான். ஆனா அதுக்கடுத்து அவங்களுக்கு அந்த கர்மா வரும்னு வச்சுக்கோங்க. அதுக்காக தான் ஆதி காலத்துல என்ன பொங்கல் வருதுங்க, எல்லாத்தையும் வேற கட்டி பெயிண்ட் அடிச்சு கழுவி தள்ளுங்க அப்படின்வாங்க. அதுதான் எந்த இடத்துல அந்த இடத்துல சுத்தம் இல்லையோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் உள்ள போய் காக்காவே கூட எடுத்துட்டு வந்து போட்டுரும். அந்த நெகட்டிவ் இருக்க காலகட்டத்துல தான் அது வந்து போடும். அப்படி இருக்கும்போது எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல இந்த சப்த மாதாக்கள் படம் வச்சு தூபம் போட்டு வழிபாடு செய்யும் போது எந்த ஒரு நம்மளுக்கே தெரியாம ஒரு இது இருந்தாலும் அது வந்து நெகட்டிவ் அழிச்சிடும்.
நெகட்டிவ். ம்.
அப்படி இருக்கக்கூடியதா.
ம்.
ஸோ சுமனையும் நிபுணனையும் போய் வதம் பண்றாங்க. வதம் பண்ண காட்சி வந்து சொல்றதுக்கே பெருசா இருக்கும். அதாவது நம்ம நரசிம்மன் என்ன செஞ்சாரு, அந்த இரண்யகசிப மடியில வச்சு குடலை எடுத்துட்டார், அவ்வளவுதான், ரெண்டு க்ஷணம்தான்.
ம். ம். கொல குடல் எடுத்துட்டாரு, கிழிச்சு எடுத்துட்டாரு. ஆமா.
இவன் என்ன பண்றா, இந்த சப்த மாதாக்களோட போய் விஸ்வரூபமா நின்ன காட்சியிலே அவங்க இறந்துட்டாங்க.
ம். பார்த்த உடனேயே.
பார்த்த அந்த பார்த்த அந்த அகோர காட்சியிலேயே பலியாயிட்டாங்க.
ம். பலியாயிட்டாங்க.
அதுதான் சொல்றது, எந்த இடத்துல எல்லாம் சப்த மாதாக்களை வழிபாடு செய்யறாங்களோ அந்த இடத்துல கெட்டது அப்படிங்கிறது உள்ள இருக்காது. சோ நம்ம குடும்பத்துக்குள்ளே பஞ்சாயத்துங்க நிறைய இருக்கு. மாமியார் மாமனார் மா சண்டை, மாமியார் மருமக சண்டை, அம்மா புள்ள. இப்ப நிறைய இடத்துல பாருங்க, பசங்க என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, பசங்க என் பேச்சு கேட்க மாட்டேங்குது. ஸோ ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, பைக் எடுத்துட்டு போறாங்க, பைக் வா நிறைய ஆக்சிடென்ட்டை பாக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே கட்டுப்பாடுனா இந்த சப்த மாதாக்கள் தான்.
சப்த மாதாக்கள், saptha kannikal இல்லாம எந்த விஷயமுமே வந்துட்டு நிறைவு பெறாதுன்னு சொல்றீங்க.
மாதாவை நினைச்சல
அவங்க இருக்கிற இடத்துல நெகட்டிவே இருக்காதுன்னு சொல்றீங்க.
இருக்கவே இருக்காது, இருக்காது.
அப்புறம் இன்னொரு விஷயம், saptha kannikal சப்த மாதாக்களோட பேர் கொஞ்சம் சொல்றீங்களா? அந்த ஏழு பேரோட பேரும், ஏன்னா சில பேருக்கு தெரியாது, கொஞ்சம் தெளிவா அதை சொன்னீங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க.
ம் ம் தாராளமா சொல்லலாம். ஸோ சில புராண கதை இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனுடைய பணிப்பெண்களாக இந்த saptha kannikal இருந்ததாக சில மாணிக்க வாசகர் அவர் எழுதின நூல்கள்ல எல்லாம் வந்து இன்னமும் இருக்கு. ஆஹ் ஒரு சில இடத்துல வந்து சிவனுடைய பணிப்பெண்களுக்கே அவ்வளோ சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கதைகள் நிறைய இருக்கு. இப்ப இந்த saptha kannikal அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வரிசையா சொல்லணும்னா இந்த ஏழு கன்னிக்கும் மூத்தவள் அப்படின்னா பிராமி.
பிராமி.
ஆமா, இவங்க வந்து குரு, அதாவது பிரம்மா கிட்டேருந்து வந்த சக்தி.
ம். ம்.
இதுக்கு அடுத்ததா வந்து மகேஸ்வரி, சிவனிடமிருந்து யோகேஸ்வரியாக வந்து யோகேஸ்வரியோட முழு பலனா வந்தவ தான் இந்த மகேஸ்வரி, சிவனிடமிருந்து வந்தவங்க.
மகேஸ்வரி. ம்.
அடுத்தது வந்து கௌமாரி. கௌமாரி வந்து பாத்தீங்கன்னா முருகரிடமிருந்து வந்தவங்க, முருகருடைய முழு சக்தி கொண்டவள்.
கௌமாரி.
நம்ம எல்லாருமே முருகரை வந்து ஆண் ஆண் அவளுக்குள் அவருக்குள்ளேயே இருக்கக்கூடிய பெண் சக்தி தான் இந்த கௌமாரி. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு, நாராயணன் கிட்ட இருந்து வந்தவர் நாராயணி. அந்த நாராயணி தான் வந்து வைஷ்ணவி தேவி.
வைஷ்ணவி. ம்.
ஐந்தாவது வராகன் கிட்ட இருந்து வந்தது வாராகி.
வாராகி.
வாராகி வந்து பாத்தீங்கன்னா மிக மிக சக்தி மிகுந்தவள்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திரன், சகல சம்பத்தையும் ஆளுகின்ற தேவலோகத்து இந்திரன் கிட்ட இருந்து வந்தவ இந்திராணி.
இந்திராணி. ம்.
இந்த சப்த மாதாக்களே அழகோட உச்சி உச்சம் அப்படின்னா அழகு தேவதை அப்சாரஸ் அப்படின்னா இவதான் இந்திராணி.
இந்திராணி. ம்.
எப்பேற்பட்ட மந்திர தந்திரங்களுக்கு கட்டுப்படாத ஒரே தெய்வம் தான் யமன் கிட்டேருந்து வந்தவர் சாமுண்டீஸ்வரி.
சாமுண்டி.
எல்லாருமே என்ன சொல்றாங்க, சனிக்கு அமாவாசையா போய் காளிகாம்பாளுக்கு போய் பூ பூ பூசணிக்காய் தீபம் போடு, எலுமிச்சம்பழம் சோறு, எதிரியெல்லாம் அழிஞ்சிடும். சாமுண்டீஸ்வரி ஒரு பேரை சொன்னாலே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் போயிடும். ஆனா என்ன ஒண்ணுன்னா சாமுண்டீஸ்வரிய வழிபாடு முறைகள் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அது முழுக்க முழுக்க நியாயமா ஒழுக்கமா இருந்தா சூப்பரான தெய்வமா இருப்பாங்க.
கண்டிப்பா.
தவறான ஒரு வழிபாடா இருந்துச்சுன்னா அவளே அழிச்சு.